பாய், வர ஞாயிற்றுக்கிழமை ரத சப்தமி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த ரத சப்தமி அன்னைக்கு மக்கள் என்ன செய்வது சிறப்பு? என்ன நாள் அன்னைக்கு ஆக்சுவலா அதை மக்களுக்கு புரியுற
அவன் மனுஷன் கிடையாது பொய் சொல்கிறதுக்கு, மிஷின் கிடையாது ரிப்பேர் ஆகிறதுக்கு. பிரம்மன் இறைவன் சும்மா இல்லை. அந்த டைம்னா அந்த டைம் சொல்லி வச்ச மாதிரி வந்து வாஸ்துப்படி எந்த திசையெல்லாம் இருக்கட்டும், ஈஸ்ட்டு நார்த்து சவுத்து வெஸ்ட்டு ஏதோ ஒன்று போட்டோம், நான் அதை பற்றி பேச விரும்பல. வீட்டில் கது திறந்தோடனே எதிர்க்க நச்சுன்னு தெரியணும். இந்த பரிகாரம் யாருக்கு வீட்டில் எல்லாம் செல்வம் பெருகுது மட்டும் பாருங்கள். இதனால் என்ன நன்மை வேணும்னு கேட்டிங்கன்னா செல்வம் பெருகும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்.
பாய், வர ஞாயிற்றுக்கிழமை ரத சப்தமி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த ரத சப்தமி அன்னைக்கு மக்கள் என்ன செய்வது சிறப்பு? என்ன நாள் அன்னைக்கு ஆக்சுவலா அதை மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
ரத சப்தமின்றது பார்த்திங்கன்னா சூரியனுக்கான நாள்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ எல்லா சாமிக்கும் நம்ம வழிபடுறோம். இப்போ இந்து மக்கள் வந்து இப்போ நம்ம இஸ்லாத்தில் இருக்கோம், தொழுவுறோம், இது வேற விட்டுருங்க. இப்போ இந்து மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சில பேர் முருகர் வழிபடுவாங்க, சிவனை வழிபடுவாங்க, பெருமாள் வழிபடுவாங்க, ஆஞ்சநேயரை வழிபடுறாங்க, அம்மனை வழிபடுறாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு நாள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த சூரியனுக்கான நாள் தான் இந்த ரத சப்தமின்னு சொல்கிறது. சூரியனுக்கான நாள், சூரியனுக்காக நன்றி சொல்கிறதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஒரு நாள் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் திருப்பி சூரியன் உதயாமல் இருந்ததுன்னா நம்ம நிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள்.
உண்மை, ரொம்ப கஷ்டம்.
கொடூரமாக இருக்கும். எப்படின்னா அந்த இங்கிலீஷ் படத்தில் காட்டுற மாதிரி, ஈவில் டெட் படத்தில் இருக்க மாதிரி நம்ம எல்லாமே இருட்டிலே சுற்ற வேண்டியது தான்.
ம்.
அதான் ஒரு நாள் விடியலைன்னா முடிஞ்சிச்சுமா.
ம்.
அது நம்ம சொல்லி வச்ச மாதிரி நம்ம ஏதோ காசு கொடுத்து வேலை செய்கிற மாதிரி கரெக்டான டைம் போகுது, கரெக்டான டைம் போகுது. இப்படியும் மாறாது, இப்படியும் மாறாது.
ஆமா.
கிளைமேட்டுக்காக சில பேர் நினைக்கிறாங்க சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு வந்துச்சுன்னு. சூரியன் 6:30 மணிக்கு வரலையா, அது பிரம்ம வந்துச்சு. அந்த சொல்கிறது மேகம் பனிமூட்டமாக அதனால கண்ணுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் அதோட டைமிங் சொல்லி வச்ச மாதிரி வரும். அவன் மனுஷன் கிடையாது பொய் சொல்கிறதுக்கு, மிஷின் கிடையாது ரிப்பேர் ஆகிறதுக்கு. பிரம்மன் இறைவன் சும்மா இல்லை. அந்த டைம்னா அந்த டைம் சொல்லி வச்ச மாதிரி வந்தே தீருவாப்புல. ஸோ அந்த சூரியனுக்காக நன்றி சொல்கிறது தான் இந்த ரத சப்தமின்னு சொல்கிறது. நீங்கள் ரொம்ப ரத சப்தமிக்கு வந்து பயங்கரமான ஒரு விஷயம் பண்ணணும், அது செய்யணும், இது செய்யணும், அது வாங்கணும், இது வாங்கணும், அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் எல்லா நிறைய விலங்கு பற்றி பேசியிருப்பேன் ஒரு வீடியோவில் வந்து. ஒரு விலங்கு வந்தால் வீட்டுக்குள்ளே என்ன நன்மை, எந்த விலங்கு நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருந்தால் எது நன்மை நிறைய பேசியிருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குதிரைன்னு சொல்லுவாங்க. குதிரையோட சிறப்பு வந்து ஒரு வீடியோ பத்தாது, 5 வீடியோ கூட போடலாம். அந்த அளவுக்கு குதிரையோட சிறப்பு இருக்குது. அதோட முடிக்கு ஒரு சிறப்பு இருக்குது, புரியுதுங்களா? அது கால் அடிக்கிற அச்சத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஆமாம்மா, அதோட காலுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, போருக்கே கொண்டு போன ஒரு ஆயுதம் எதுக்குன்னா ஒரு கத்தியை நம்புகிற மாதிரியோ, ஒரு வில்லை நம்புகிற மாதிரியோ, ஒரு அம்பை நம்புகிற மாதிரியோ, ஒரு ஒரு போரே வந்து தாக்கிறதுக்கு முதல்ல பலியாகிறது எதுன்னு கேட்டிங்கன்னா குதிரை தான்.
ஆமா. குதிரை தான் பயன்படுத்துவாங்க.
ஆமாம்மா.
ம்.
ஏன்னா சவாரி பண்ண அந்த ஆஜா காலத்துலேருந்து அங்கேருந்து நம்ம நாட்டுக்கு வந்து எதில் வந்தாங்க?
ம்.
பஸ்ஸில் வந்தாங்களா, ஃப்ளைட்டில் வந்தாங்களா? எல்லாமே குதிரை பயணம் தான். அதோட அதோட பீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அதோட படைப்பு நிறைய இருந்தது. இப்போ குறைஞ்சிருச்சு. அந்த ராஜாங்க காலத்தில் குறைய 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 பார்த்திங்கன்னா குதிரையோட குறைஞ்சிருச்சு. இப்போ சென்னை லிமிட்லேயே பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல தான் குதிரையோட இதே வச்சுருப்பாங்க வளர்க்குறது. அது கூட இந்த கல்யாண சவாரி, இந்த கட்சி கிச்சிகள்லாம் பயன்படுத்துவாங்க. அதோட இது கம்மியாயிடுச்சு. ஏன்னா அந்த காலத்து ராஜா. ஆனால் இந்த காலத்தில் எவ்வளோ காரு, பைக்கு, ஸ்கூட்டர் எவ்வளோ இருக்கோ அந்த காலத்தில் அப்போது குதிரை இருந்தது. இன்றைக்கும் ஊர் சைடு நிறைய ராஜாங்க மாதிரி வாழ்ந்தவங்க இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி குதிரை இருக்கும். குதிரை இல்லாத வீடே கிடையாது, குதிரை இல்லாத ராஜாவே கிடையாது. அந்த குதிரைக்கு அவ்வளோ தன் நன்மை இருக்குது. ஸோ அந்த மாதிரி குதிரை படம் போட்டது பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலும் வந்து 7 குதிரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாஞ்சு ஓடுற மாதிரி இமேஜ் விற்கும், ஃபோட்டோவே விற்கும்.
ஆமா.
அதில் அந்த குதிரையில் பார்த்தீங்கன்னா எந்த லைட்டாக ப்ரௌன் ஷேடில் கூட இருந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு பியூர் ஒயிட்டாக வாங்கணும். லைட்டாக ப்ரௌனு எல்லோ மாதிரி அந்த மாதிரி ஷேட்லாம் விற்கும். ஸோ பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் தாராளமாக வாங்கி மாட்டலாம். ஆனால் அந்த குதிரையில் ஒரு குதிரை கூட கருப்பு குதிரையாக இருக்கக்கூடாது.
ம்.
7மே வேறு எந்தெந்த கலர் இருக்கலாம், இல்லை ஒரே கலர்லேயும் இருக்கலாம். லைட்டாக ப்ரௌன் ஷேட்லேயே எல்லோ ஷேட்லேயே இருந்தால் வாங்கிக்கலாம். ஆனால் கருப்பாக குதிரை மட்டும் வாங்காது. 7 குதிரை படம் போட்டது அந்த ரத சப்தமி நாள் அன்னைக்கு சூரியன் மறையறதுக்குள்ளே உதிர்ந்து 5:30 மணிக்கு உதிர்ந்து 6 மணிக்கு உதிர்துன்னா உதிர்ந்து வந்து மறையறதுக்குள்ளே அந்த படத்தை வாங்கி எங்கே இருந்தாலும் சரி அன்றைக்கி தான் வாங்கணும். மறுநாள் முன்னாடி வாங்கக்கூடாது, மறுநாள் வாங்கக்கூடாது. அன்றைக்கி அதை வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே எடுத்து போய்ட்டு உங்கள் வாசப்படி எந்த திசையெல்லாம் இருக்கட்டும், ஈஸ்ட்டு நார்த்து சவுத்து வெஸ்ட்டு ஏதோ ஒன்று போட்டோம், நான் அதை பற்றி பேச விரும்பல. வீட்டில் கது திறந்தோடனே எதிர்க்க நச்சுன்னு தெரியணும். இந்த பரிகாரம் யாருக்கு சொல்கிறேன்னா ஹிந்து சமுதாயப்பட்டவங்களுக்கு நான் சொல்கிறது. இஸ்லாத்தாளுங்க மாட்ட மாட்டோம், நாங்களும் மாட்டக்கூடாது, உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த படத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாசலுக்கு நேராக, அது ஓலை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஷீட் வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, மாளிகை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, பங்களா வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ளாட்டோ ஏதோ ஒரு வீடுன்னு ஒரு இருந்தாலே போதும். முழு நம்பிக்கையோடு அந்த படத்தை வாங்கி நீங்கள் அன்றைக்கி மாட்டுங்க. மாட்டும் போது ரொம்ப பெருசான எதுவும் வேண்டாம் வேணாம். இந்த சூரியனுக்கு ஒரு எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி சொல்கிறோம்ல, இந்த பிரபஞ்சன்றது சூரியன், சந்திரன், நீர், நெருப்பு தான். ஸோ பிரபஞ்சம். அந்த மாதிரி இந்த சூரியனுக்கு நன்றி மாதிரி நன்றி மனசில் வச்சுட்டு இனிமேல் எல்லாமே சக்ஸஸ் ஆகணும், எல்லாமே வெற்றி கொள்ளணும். வெற்றிக்கான சின்னம் தான் குதிரை.
ம்.
ஏன் 7 யானை வாங்கி மாட்ட வேண்டியதானம்மா, 7 புலி வாங்கி மாட்ட தானே, நேஷ்னல் பிளானே புலி தான் சொல்லுவாங்க, சிங்கத்தை வாங்கி தானே. குதிரைக்கு அவ்வளோ நன்மை இருக்குது. இன்றைக்கி என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். உண்மை அதுதான். நானே சொல்கிறேன், இப்போ நான் வச்சுருக்கேன், என் நம்பிக்கை இருக்குன்னு நான் செய்கிறேன். நம்பிக்கைலாம் செய்கிறேன், செய்யாமல் போட்டேன், I don't care, அதை பற்றி எனக்கு வச்சு கொடுத்துருக்கேன். நீ நம்பிக்கையை வச்சு அந்த முழு நம்பிக்கையோடு அதை மாட்டினேன், இன்றைக்கி பலன் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மாட்டி பாருங்கள், அதோட பலன் உங்களுக்கு கிடைக்குதா இல்லையான்னு என்னோடய கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். என் நேரில் வந்து கூட சொல்ல போங்க. திருப்பி சொல்கிறேன், ரத சப்தமின்றது சூரியனுக்கான நாள். காலைல 6லேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே 7 குதிரை போட்ட படம். கருப்பு குதிரை இருக்கக்கூடாது, வெள்ளையாக எந்த கலரும் இருக்கலாம், கருப்பு மட்டும் இருக்கக்கூடாது. வாங்கி வீடு சுத்தம் பத்தம் பண்ணிவிட்டு மாட்டிட்டு சூரியனுக்கு நன்றின்னு மட்டும் சொல்லிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். வீட்டில் எல்லாம் செல்வம் பெருகுது மட்டும் பாருங்கள். இதனால் என்ன நன்மை வேணும்னு கேட்டிங்கன்னா, செல்வம் பெருகும். வீட்டு எப்படி நீங்கள் எப்படி வேகமாக குதிரை எப்படி வேகமாக ஓடுதோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை நல்லா வேகமாக ஓடும். ஆக்டிவாக இருப்பீங்க, பாசிட்டிவான வைப் இருக்கும், ஒரு வருமானம் வரும். வீட்டில் கண் திருஷ்டி இருக்காது, காற்று சேஷ்டை இருக்காது. பார்த்தோன்னே பார்த்தோன்னா டமார்னு அடித்த மாதிரி இருக்கும். ஒரு கெட்டது நினச்சி உள்ளே வந்து பார்த்தோன்னே அப்படியே மிரண்டுன்னு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கான தன்மை அவ்வளோ இருக்குது. முழு நம்பிக்கையோடு வாங்கி மாட்டேங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பாய். சூரியனுக்கான அற்புதமான நாள் தான் இந்த ரத சப்தமி. அன்றைய தினத்துல நம்ம குதிரை படம் வாங்கி, அதுவும் 7 வெள்ளை குதிரையோ அல்லது வேறு வண்ணங்கள்ல இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை வாங்கி வீட்டு வரவேற்பறையில மாட்டுவது சிறப்பு அப்படின்னு சூரியனுக்கான அந்த உகந்த நாளை பத்தியும் சொன்னீங்க. அற்புதமான தகவலா இருந்தது பாய். நன்றி.
நன்றிம்மா.